வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் advance Excel part twenty two Excel V B A if condition பற்றியும் கேஸ் செலெக்ஷன் பற்றியும் பார்க்க போகிறோம். Excel ஆல்ரெடி இருக்கிற ஃபைல், அந்த ஃபைலுக்குள்ளே ரிசல்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. இங்கே மார்க் ஏதாவது டைப் பண்ணால் அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்காக இந்த பட்டன் இருக்குது. இந்த பட்டனுக்குள்ளே தான் நம்ம கோடிங் எழுத போகிறோம். ஸோ நம்ம if condition use பண்ணியும் செலக்ட் கேஸும் யூஸ் பண்ணியும் இங்கே ரிசல்ட் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த ரிசல்ட் பட்டனை டபுள் கிளிக் பண்ணோன்னா ஆல்ரெடி நான் டைப் பண்ணி வச்சுருக்கேன். If கண்டிஷனுக்கான கோடிங் நான் டைப் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஏ டூவோட வேல்யூ எயிட்டி ஃபைவோட கிரேட்டராக இருந்தது அப்படின்னா அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி செவன்ட்டி ஃபைவோட கிரேட்டராக இருந்தால் டிஸ்டிங்ஷன் கிடைக்கும். சிக்ஸ்டியை விட கிரேட்டர்னா ஃபஸ்ட் கிளாஸு, அடுத்து ஃபிஃப்டியை விட கிரேட்டர்னா செகண்ட் கிளாஸு, ஃபிஃப்டியை விட கம்மியானா that is else பார்ட்டில் ஃபெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஜென்ரலாக இஃப் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் கண்டி இஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு பக்கத்தில் கண்டிஷன் கொடுக்கணும், லாஸ்ட்டில் தென் கொடுக்கணும், அதுக்கு கீழே ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ கண்டினியூ எவ்வளோ ஸ்டேட்மெண்ட் வேணாலும் கண்டினியூவாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதோட ஃபைனல் பார்ட்டில் எண்ட் if அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக கொடுக்கணும். ஸோ வெறும் இஃப் மட்டும் கூட இருக்கலாம். If and if கொடுத்துட்டு கண்டிஷன் கொடுத்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்து எல்ஸ் இருக்கலாம். அடுத்து இஃப் கொடுத்துட்டு எல்ஸ் if else if அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துக்கலாம். நம்மளோட தேவைக்கு மாதிரி மாற்றிக்கலாம். சரியா? ஸோ நான் இப்போ வந்துட்டு A two greater than eighty five அப்படின்னா அவுட்ஸ்டாண்டிங் கொடுத்துருக்கேன். இந்த கண்டிஷன் படி நமக்கு ப்ரோக்ராம் ஒர்க் பண்ணுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இங்கே ரிசல்ட்டில் ஸோ நான் மார்க் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு எயிட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து ரிசல்ட்டை டப் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, ஸோ இதே இது வந்துட்டு ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிளிக் பண்ண உடனே செகண்ட் கிளாஸ் வருது. ஸோ ஃபிஃப்டியோட கம்மியாக, so that is twenty five அப்படின்னு சொல்லி கொடுத்து ரிசல்ட் கிளிக் பண்ண உடனே ஃபெயில் வருது. ஸோ நம்ம கண்டிஷன் ஓகே. ஸோ இதே இதில் நம்ம வெறும் if else மட்டும் இருக்கிறது வச்சு பார்ப்போம். ஸோ இதில் இஃப் இருக்கு இல்லையா? ஸோ இது வரைக்கும் இருக்கிற இஃப் அப்படியே டெலீட் பண்ணிடுறேன். ஸோ ஃபிஃப்டியை விட கிரேட்டராக இருந்ததுன்னா பாஸ், இல்லைன்னா ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செகண்ட் கிளாஸ் எடுத்துகிட்டு நான் பாஸ் அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபிஃப்டியை விட கிரேட்டராக இருந்தால் பாஸ், இல்லைன்னா ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்துட்டு ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது ஃபெயில் வருது. ஸோ எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு பாஸ் அப்படின்னு சொல்லி வருது. ஓகே, ஸோ இதே கான்செப்டை செலக்ட் கேஸ் மூலமாக எப்படி பண்ணுறது? ஸோ இதில் ஸோ இதில் இன்புட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு ஏ டூ தான் இன்புட், பி டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட். சரிங்களா? ஸோ இன்புட் வந்துட்டு செலக்ட் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் கேஸ் என்ன இன்புட்டோ அந்த இதை வந்து பக்கத்தில் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் ஏ டூ. ஸோ இதில் அவுட்புட் வந்து நமக்கு ப்ராப்ளம் இல்லை. அவுட்புட்டில் நீங்கள் உள்ளே இருக்க ஸ்டேட்மெண்ட் பற்றி ஒரு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சேம் இஃப்க்கு என்ன கொடுத்துருக்கீங்களோ அதே ஸ்டேட்மெண்ட் தான். இங்கே வந்துட்டு case greater than or equal to eighty five, case is அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். Case is greater than or equal to eighty five. So லாஸ்ட்டில் இருக்க அந்த தென் கிடையாது. ஓகே, ஸோ இதே மாதிரி எல்லா இடத்துக்கும் நீங்கள் கண்டினியூவாக கண்டினியூ பண்ண போகிறீங்க. Case is greater than or equal to seventy five. அதே மாதிரி தென் இல்லை. Okay, so then case is greater than or equal to sixty. அடுத்து case is greater than or equal to fifty. Same condition. இங்கே எல்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்கணும் அப்படின்னா இது கேஸ் அப்படின்றனால என்ன கொடுக்கணும், கேஸ் எல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இங்கே எண்ட் if இருக்குது. ஸோ இதில் end select. Okay, so same thing. So முன்னாடி இருந்ததை சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்கேன். செலக்ட் கேஸ் ஏ டூ கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்து வந்துட்டு ஏ டூ வந்து greater than or equal to eighty five இருந்தால் அவுட்ஸ்டாண்டிங், சேம் அதே கான்செப்ட். ஸோ இது எதுவுமே வரல அப்படின்னா ஃபெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். க்ளோஸ். இப்போ செக் பண்ணி பாருங்கள். எயிட்டி ஃபைவ் கிளிக் பண்ணோன்னே அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு வருது. அதே வந்து எயிட்டி நைன் ஸோ கொடுத்தீங்களாலும் அவுட்ஸ்டாண்டிங். ஓகே, ஸோ அது இதில் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு ஃபெயில் அப்படின்றது. ஸோ நம்ம என்ன ரேஞ்சில் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ நம்ம என்ன ரேஞ்சில் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ if கண்டிஷனோ இல்லை கேஸோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷன்ஸ் வந்து கண்டிஷன் செக் பண்ணி ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து இப்போ டிஃப்ரெண்ட், இப்போ நான் மார்க்ஸை வச்சு போட்டிருக்க மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் கான்செப்ட் யூஸ் பண்ணி இந்த இஃப் கண்டிஷனையும் கேஸையும் யூஸ் பண்ணி நிறைய டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணி பாருங்கள். விபிஏவோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.